அனைவருக்கும் வணக்கம். ஜாதகத்தில் வில்லாதி வில்லன் மந்தனின் மைந்தன் மாந்தி என்பவரை பற்றி இதுவரை யாரும் அறிந்திடாத பல ரகசியங்கள் உங்களுக்காக தொகுக்கப்பட்டு இன்றைய பதிவில் தந்திருக்கிறேன். அனைவரும் பார்த்து பயன்பெறுங்கள். மாந்தியின் காரகத்துவம் என்றால் மற்றவரை துன்பப்படுத்தி சந்தோஷப்படுபவன். கேரளா ஜோதிடத்தில் முழுக்க முழுக்க மாந்திக்கு முக்கிய பங்கு கொடுப்பார்கள். அவர்கள் மாந்தியின் நிலையை வைத்துதான் முக்கியமான பலன்களை சொல்வார்கள். இது எத்தனை பேருக்கு தெரியும் என்று தெரியவில்லை. தெரியாதவர்கள் தெரிந்து கொள்ளுங்கள். தமிழ்நாட்டு ஜோதிடர்கள் ஒரு சிலர் மட்டும் மாந்தியை வைத்து பலன் கூறுகின்றார்கள். அறிவியல் ரீதியாக பார்க்கும் பொழுது மாந்தி குளிகன் என்பது சனியின் துணைக்கோள். சனி பகவானின் புத்திரன் மாந்தி என்றும் மாந்தியின் சகோதரர் குளிகன் என்றும் அனைவருக்கும் தெரியும். சனியை ஆயுள் மற்றும் கர்மகாரகன் என்றும் அவரின் புத்திரனான மாந்தியை மரணகாரகன் என்றும் கூறுவார்கள். மாந்தி என்பவன் மரணம் அல்லது மரணத்திற்கு ஒப்பான பாதிப்பை கொடுக்கும் கொடூர வில்லன். ஏழு கிரகங்களுக்கு அப்பாற்பட்டு ராகு கேது போன்று மாந்தியும் ஒரு நிழல் கிரகம். ஜோதிடர்கள் மாந்தி மற்றும் குளிகன் ஸ்புடம் கணித்து அந்தந்த ராசி கட்டத்தில் அமர வைப்பார்கள். ஜாதகத்தில் இதற்கென்று ஒரு கணக்கு முறை இருக்கிறது. ஒரு குழந்தை பகலில் பிறந்தால் குளிகன் என்றும் இரவில் பிறந்தால் மாந்தி என்றும் சொல்லப்படுகிறது. எங்கெல்லாம் மாந்தி இருக்கிறதோ அந்த பாவக காரகத்துவத்தை கெடுத்து அழித்துவிடும் மாந்தி முக்கிய முக்கிய பாவமான ஒன்று ஐந்து ஒன்பது திரிகோணத்தில் இருந்தால் பிறப்பே ஏன் பிடித்தோம் என்று தோன்றும் உங்களுக்கு. மூன்று கர்ம பாவங்களை கொடுக்க வல்லது இந்த மாந்தி. மாந்தி ஒன்று இரண்டு ஐந்து ஏழு எட்டு ஒன்பது பாவத்தில் இருந்தால் கடும் தோஷத்தை ஏற்படுத்தும். இதில் சிம்மத்தில் இருந்தால் இந்த தோஷம் குறைக்கப்படும் என்று கூறுகின்றார்கள். ஏனென்றால் மாந்தி என்பவர் சூரியனின் பேரன். ஜாதகத்தில் ஜென்ம லக்னத்திற்கு உபயஜயஸ்தானம் என வர்ணிக்கப்படக்கூடிய மூன்று ஆறு பத்து பதினொன்று ஆகிய ஸ்தானங்களில் சிறப்பான வீடு. இவற்றில் முக்கியமாக பதினொன்று வீடு மாந்திக்கு பிடித்த வீடு. இங்கு மாந்தி அமர்ந்தால் என்ன செய்வார் என்று கீழே பார்ப்போம். லக்ன பாவத்தில் மாந்தி இருந்தால் என்னவாகும் என்று புராண கதைகள் மூலம் பார்ப்போம். ராமாயணத்தில் மாந்திக்கு ஒரு பங்கு இருக்கிறது.
அதிபலசாலியான லங்கேஸ்வரன் ராவணன் எல்லா கிரகங்களையும் தன் கைக்குள் அடக்க வேண்டும் என்று நினைத்தான். அவனின் சிவபக்தி தவ வலிமையால் கிரகங்களை தன் வசம் கொண்டு வந்தான். இவனை விட இவன் மகன் பலசாலியாகவும் ஆயுளோடும் இருக்க ஒரு சதி செய்தான். தன் மகன் இந்திரஜித் ஜெனிக்கும் சமயத்தில் சனியானவரை வரவழைத்து, என் மகன் ஜனனம் புரியும் நேரத்தில் அவன் ஜாதக கட்டத்தில் உன்னுடைய சிறந்த இடமான பதினொன்றில் இருக்க வேண்டும் என்று கட்டளையிட்டார். சனிக்கு பனிரெண்டாம் வீடுதான் மோசமான வீடு என்று ராவணனுக்கு தெரியும். சனியானவர் கர்மாவை தராசு கொண்டு நடக்கும் ஒரு நீதிமான். வேறு வழியில்லாமல் சரி என்று ஒப்புக்கொண்டார் சனி பகவான். இந்திரஜித் பிறக்கும் நேரத்தில் பதினொன்றில் நின்ற சனி தன் ஒரு கால் பனிரெண்டாம் வீட்டின் கால் சென்றது. அதை பார்த்த ராவணன் கோபத்தால் தன் நீண்ட வாளால் சனியின் அந்த காலை வெட்டி வீழ்த்திய பிறகு அந்த சனியின் காலும் அதனுடன் இருந்த சதை பகுதியும் சேர்ந்து லக்கின புள்ளியில் விழுந்தது. அது உருவெடுத்து மாந்தியாக மாறியது. அந்த லக்கின புள்ளியில் விழுந்த அந்த மாந்தி ராவணனின் மகன் இந்திரஜித்தின் வாழ்க்கையை அற்ப ஆயுளிலேயே தந்துவிட்டார். ராவணனின் மகனுக்கு சரியான தண்டனை சனியும் மற்றும் மகனான மாந்தியும் சேர்த்து இந்திரஜித்தின் ஆயுள் குறைவை கொடுத்ததாக புராணம் கூறப்படுகிறது. ஆக மொத்தம் ஜனன ஜாதகத்தில் மாந்தி இருந்தால் மற்றவர்களை மதிக்க மாட்டார்கள், வீட்டில் தெய்வ சக்தி குடியிருக்காது, முரடர்களாக இருப்பார்கள், அவர்களுக்கு நல்ல எண்ணமே இருக்காது, மனக்கவலை இருந்து கொண்டேதான் இருக்கும், வீண் வம்பு வழக்குகள் உடலில் பாதிப்புகளை ஏற்படுத்தும். இரண்டாம் இடத்தில் மாந்தி இருப்பவருக்கு குடும்பத்தில் நிம்மதி ஒற்றுமை இருக்காது, வாக்கு தவறும், பேச்சு தெளிவாக இருக்காது, ஆரம்பத்திலே கல்வி தடைபெறும், பணம் வரும் ஆனால் நிலைக்காது. மூன்றில் மற்றும் நான்கில் மாந்தி இருந்தால் என்னவாகும் என்று தெரியுமா? கூரப்பா குளிகனுமே மூன்றில் நிற்க கொற்றவனே துணைவனுடன் போரும் செய்வான். வீரப்பா விரதனடா வாய்ச்சமர்த்தன் விளம்புகிறேன் நாளினுட விவரங்கேளு. பாரப்பா பதிகடந்து கிரியில் வாசம் பாலனவன் சிலகாலம் வாழ்ந்திருந்து கூரப்பா போகரிட கடாசத்திலே குற்றமில்லை புலிப்பாணி கூறினார். இக்குளிகன் திருதியஸ்தானத்தில், அதாவது மூன்றாம் இடத்தில் அமைய பெற்றவன், தன் தம்பியாரோடும் நண்பர்களோடும் போர் செய்பவன் என்பதையும் நீ உணர்ந்து கூறுவதோடு இவன் வாய்ச்சமர்த்தன் நல்ல விரத ஒழுக்கமுள்ளவன் என்பதையும் உணர்க. மேலும் நான் கூறுவதை கேட்பாயாக என்று கூறினார். குளிகன் நான்கில் அமைய பெற்ற ஜாதகன் தன் பிறப்பிடத்தை விட்டு வேறிடம் சென்று மலைப்பகுதிகளிலும் சில காலம் வாழ்ந்திருப்பான். அதனால் குற்றமொன்றுமில்லை என்று போகமுனிவரின் பேராட்கருணை கொண்டு புலிப்பாணி கூறினார். இதை நன்கு ஆராய்ந்து கூறுக என்று இந்த பாடல் நமக்கு உணர்த்துகிறது. முக்கியமாக நான்கில் மாந்தி இருந்தால் வீடு இருந்தாலும் அனுபவிக்க முடியாத மனைதோஷம் ஏற்படும்.
ஐந்தாம் இடத்தில் மாந்தி இருந்தால் புத்திர தோஷம், பிரேத சாபம் ஏற்படும். புத்திரரால் குடும்பத்திற்கு பாதிப்பு ஏற்படும். மிக சிறந்த வீரனாக திடமாக வெகுதன தானிய சம்பத்துடையவன் வாழ்பவன். ஆறில் மாந்தி இருந்தால் துணிச்சலானவர்கள். அந்த ஜாதகரை பார்த்தால் எதிரிகள் பயப்படுவார்கள். தீராத கடன் உண்டாகும். பரோபகாரி புகழுடன் இருப்பார்கள். ஆயுள் உண்டு. மந்திரங்கள் ஜபிப்பவனாக இருப்பார். எந்த மாதிரி மந்திர ஜபம் என்பது நல்லதா கெட்டா கெட்டதா என்று ஆராய வேண்டும் ஜாதகத்தில். ஏழாம் இடத்தில் மாந்தி இருந்தால் திருமணம் தள்ளி போகும் அல்லது தடைகள் ஏற்படும். கணவன் மனைவி உறவு பாதிப்படையும். கூட்டு தொழிலில் நஷ்டம் ஏற்படும். வயிற்றுக்கு கீழ் பாதிப்புகள் வந்து கொண்டே இருக்கும். ஜாதகர் எதுக்கெடுத்தாலும் வீழ்ந்து வருவார்கள். இது மாந்தி எட்டாம் இடம் இருந்து பாதிப்பு கொடுப்பார். சிலருக்கு நீரால் கண்டம் ஏற்படும். பாக்கியஸ்தானத்தில் அதாவது ஒன்பதில் மாந்தி நிற்க பிறந்த ஜாதகன் முகவசியமுடையவன். கண்ணிறை தனம் பெற்று மகிழ்வான். தந்தையால் எந்த பயனும் இல்லாத குழந்தை, தந்தையால் பாதிப்பு அல்லது தந்தையின் அரவணைப்பு இல்லாமை அல்லது தந்தை இல்லாத நிலை ஏற்படும். தந்தை வழி பூர்வீக சொத்து இழுபறியாக இருக்கும். கடந்த ஜென்ம பாவக்கணக்குகளை இந்த ஜென்மத்தில் தோஷங்கள் உண்டாக்கும். பத்தாம் இடமான கர்மஸ்தானத்தில் மாந்தி நிற்க பிறந்த ஜாதகன் கருமியாகவும் துரோகம் செய்பவனாகவும் இருப்பான். ஜாதகன் பலவிதமாக யோசிக்கக்கூடியவன், விசித்திரமானவன், கஞ்சன், கடவுள் மீது பிரியம் கொண்டவர்கள். ஆக மொத்தம் குடும்பத்தில் சந்தோஷம் கூடியிருக்கும். ஜாதகத்தில் பதினொன்று பனிரெண்டில் மாந்தி இருந்தால் என்னவாகும் என்று புலிப்பாணி கூறும் இந்த பாடலை கேளுங்கள். தானேன் பதினொன்றில் குளிகன் நிற்க தரணிதனில் பேர் விளங்கும் தானமுள்ளோன் யானென்றே அயன் விதியும் அறிந்து செப்பு என் மகனே வசியனடா, ஜாலாக்காரன் வீணென்ற விரையனடா, ரசவாதத்தால் விளம்புகிறேன் வீடு மனை கொதுவை வைப்பான் கோனென்ற போகருட கடாசத்திலே கொற்றவனே வியத்தில் நின்ற பலனை கூறே. இப்பாடலில் பதினொன்றாம் இடத்தில் குளிகன் நிற்க பிறந்தவன் பூமியில் நல்ல புகழுடையவனாக இருப்பான். சிறந்த தனலாபம் உடையவனே இவன். இவனது ஆயுள் பலத்தை அறிந்து கிரக நிலைமை தெரிந்து நீ சொல்ல வேண்டும். இவன் தேவதை வசியன், அதாவது மாயாஜாலக்காரன். மாந்திக்கு பதினொன்றாம் பாவம் நல்லது என்றும் கூறுகிறார்கள். பன்னிரெண்டாம் இடத்தில் நிற்க பிறந்தவன் வீண் விரயம் செய்பவனாக இருப்பான். ரசவாதம் தேர்ந்தவனாக இருப்பான். குடும்ப நாசம் செய்பவனாகவும் இருப்பான். குருவான போகருடைய அருளானையாலேயே நான் கூறுவதை ஆராய்ந்தறிந்து நன்கு உணர்த்துக என்று இந்த பாடல் உங்களுக்கு கூறுகிறது.
மாந்திக்கு பனிரெண்டாம் பாவம் கெட்டது என்றும், இது தவிர ஜாதகன் பதினொன்றாம் வீட்டில் பிறப்பவன் அரசனைப் போல வாழ்வான். அது மட்டுமில்லாமல் சொத்து, சுகம், அதிகாரம், மகிழ்ச்சி, தலைமை பதவி அல்லது அரசு அதிகாரத்தில் இருப்பான். தொழில் மூலம் அதிக லாபம் ஈட்டுவான். கிரக இணைவு என்று பார்க்கும் பொழுது மாந்தியுடன் எந்த கிரகம் இணைகிறதோ அதன் உறவு முறை பாதிக்கப்படும். எடுத்துக்காட்டாக மாந்தியுடன் சூரியன் சேர்ந்தால் அல்லது ஒன்பதாம் இடத்தில் சேர்க்கை பெற்றால் தந்தைக்கு பிரச்சனை அல்லது கடுமையான பாதிப்பை ஏற்படுத்தும். அதே போல சந்திரனுடன் மாந்தி இணைந்தால் அம்மா அல்லது மாமியாருக்கு பாதிப்பு. அதுவே சுக்கிரனோடு சேர்ந்தால் மனைவிக்கு உடல்நலத்தில் பிரச்சனை ஏற்படுத்தும், கணவனை வேறு ஒருவரோடு உறவை ஏற்படுத்தும். பெண்ணுக்கு ஜாதகத்தில் இவ்வாறு இருந்தால் கணவனுக்கு பாதிப்பு மாறிவிடும். ராகு கேதுவுடன் சேர்ந்தால் நெருப்பு, விஷம் ஆகியவற்றால் மரணம் அல்லது அதற்கு நிகரான பாதிப்பு ஏற்பட வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. இவை அனைத்தும் கிரகம் மற்றும் பாவக கிரகத்தோடு ஆராய வேண்டும். ஜாதகத்தில் மாந்தி எங்கெங்கு பார்க்கிறாரோ தோஷத்தை ஏற்படுத்துவார் அங்கங்கே. ஒரு சில நூல்கள் மாந்திக்கு பார்வை இரண்டு ஏழு பனிரெண்டாம் இடம் என்று கூறுகிறது. மேலே கூறிய அனைத்தும் அவரவர் கிரக நிலையை அவற்றின் பலத்தை கொண்டு சுபகிரக பார்வை பலன் பெற்று கூற வேண்டும். மாந்தியால் ஏற்படும் மனை தோஷம், புத்திர தோஷம், பிரேத சாபம், திருமண தடை, குடும்ப தோஷம் தீர சனிக்கிழமை அல்லது அவரவர் நட்சத்திர நாட்களில் திருவாலாங்காடு வடராண்யேஸ்வரர் திருக்கோயில், சனி பகவான் தன் குடும்பத்துடன் காட்சி தரும் திருநறையூர் மற்றும் உங்கள் அருகில் இருக்கும் மாந்தி இருக்கும் கோவிலுக்கு சென்று உங்களால் முடிந்த பரிகாரங்களை செய்து தோஷ நிவர்த்தி செய்து கொள்ள வேண்டும். உங்கள் மேலான கருத்துக்களை பதிவு செய்யுங்கள். குருவே சரணம். ஆக உங்கள் ஜாதகத்தை பார்க்கும்போது மாந்தி என்கின்ற பாவகிரகம் எந்த இடத்தில் இருக்கின்றது, அதனால் நமக்கு என்ன பலன்கள் ஏற்படும் என்று எப்பொழுது ஜாதகம் பார்த்தாலும் அதை கேட்டு நன்றாக தெரிந்து கொள்ள வேண்டும். இப்பொழுது நிறையா பேர் சொல்கிறார்கள், நான் எத்தனையோ பதிவு போட்டுவிட்டேன், நீங்கள் சொல்கிறீர்கள், ஆனால் அது நடைமுறைக்கு வர வர நடைமுறைக்கு வருவதில்லை. எனக்கு மேசம் ராசிதான், ஆனால் நீங்கள் சொல்வதை பார்த்தால் கோடீஸ்வர யோகம் என்று சொல்கிறீர்கள், ஆனால் நான் எப்பொழுதும் இருக்கின்ற மாதிரியே இருக்கின்றேன் என்று நிறையா பேர் சொல்கிறார்கள். இதேபோல் மேசராசி மட்டுமல்ல, பன்னிரெண்டு ராசிக்காரர்களும் கமாண்ட் பாக்ஸில் பார்த்தால் கேவலமாக பதிவுகளை பதிவு செய்கிறார்கள். ஏனென்றால் அவர்கள் ஜாதகத்தை மட்டும் கேட்கிறார்கள்.
மாந்தி எங்கு இருந்து என்ன பலன்களை கொடுப்பார் என்று யாரும் ஆராய்ந்து பார்ப்பதில்லை. இதுவரைக்கும் மாந்தியை பற்றி யாரும் தெரிந்து கொண்டதும் இல்லை. இனியாவது ஜாதகம் பார்க்கும்போது மாந்தி என்பவர் எந்த இடத்தில் இருக்கிறார், அதனால் என்ன பலன்கள் என்று தெரிந்து கிரக அமைப்புகளை தெரிந்து கொண்டு நன்றாக அனைத்தையும் புரிந்து வாழ்க்கையில் நல்ல மதிப்பாக வாழ வேண்டும் என்று அனைவரிடமும் கேட்டுக்கொள்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. இந்த பதிவு அனைவருக்கும் போய் சேரணும்னு நினச்சா ஷேர் செய்யுங்க. உங்கள் பதிவுகளை கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக பதிவு செய்யுங்க. மறக்காமல் RAJAYOGAM YOUTUBE சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது போன்ற ஆன்மீக பதிவுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தொடர்ந்து RAJAYOGAM YouTube channel இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம். குருவே சரணம். ஓம் நம சிவாய போற்றி.